ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மேடையில் வந்து பேசுகிறது அப்படின்னு சொன்னாலே இட்ஸ் வெரி வெரி நாஸ்டாலஜிக் குட் ஃப்ரெண்ட் ஆஃப் முரளி வி ஹவ் ஒர்க் டுகெதர் அண்ட் போத் அந்த சிட்டிங் ஒபிகா தியாகுசார் சொன்ன மாதிரி இது ஃபேமிலி டூமி அந்த ஃபேமிலி தான் இஸ் ப்ராட்மேட் டு திஸ் ஃபிலிம் த்ரூ விஷ்ணு அண்ட் ஸ்னேகா பிரிட்டோ ஹஸ் பீன் அ வெரி ஸ்ட்ரிக்ட் ப்ரொடியூஸா அவங்கள பற்றி சொல்லணும் அவங்கள பார்த்தா டேராக இருக்காங்க இந்த டெரரே அந்த டெரரை பார்த்து பயப்படற அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கோன்னா பார்த்துக்குங்க ஆனால் வந்துருங்க அங்கில் கரெக்டாக ஷார்பாக செவன் ஓ கிளாக் அதுக்கு மேலே எல்லா ஃபங்க்ஷன் ஆரம்பித்து நடந்து முடிஞ்சிடும் அப்படின்னாங்க நல்லா ஷார்ப்பாக செவன் ஓ கிளாக் வந்துட்டேன் ஸ்னேகா நான் பயந்து பயந்து ஓடி வந்தேன் ஸ்னேகா வெளியே அந்த அளவுக்கு ஒரு சிக்கான ஒரு ப்ரொடியூசர் ஸ்னேகா பிரிட்டோசர் மீது சொல்ல வேண்டாம் சொல்ல முடியும் சொல்ல வேண்டாம் ஒரு டைனமிக் ஒண்டர்ஃபுல் நாலேஜபுள் இன்டெலிஜென்ட் ஹூமன் பீ கைண்ட் ஹார்டட் பர்சன் இவங்களெல்லாம் சொல்லிட்டேன் ஆகாஷை பற்றி சொல்லணும் அதர் அப்கோர்ஸ் க்ளஸ் டு மீர்க் டுகெதர் அண்ட் ஆகாஷ் வந்து ஃபஸ்ட்டு டே ஐ ஒர்க் வித் ஐ லாட் ஆஃப் த கிளின் டெஸ் ஐஸ் சொல்லணும் இல்லையா ஈஸியாக டு ஸ்டேன்னு சொல்லலாம் லைக் ஹவ் அதர் வாய்ஸ் ஹவ் குர்லி வாஸ் ஈஸியாக டு ஸ்டே இன் திஸ் இண்டஸ்ட்ரி அட் இஸ் கட்டட் டூ லாட் ஆஃப் ஹியூமன் சேவல்ஸ் டு திஸ் இண்டஸ்ட்ரி ஏன்னா வந்து ஒரு நேசிப்பாயால் வந்து இவருக்கு சரத்குமார்க்கும் இந்த நேசிப்பா என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டால் உங்களெல்லாம் நேசிச்சு இங்கே வந்துருக்கேன் இல்லை இருக்கணும் இல்லையான்னு எனக்கு தெரியாது ஆனால் இருக்கிறதா சொல்கிறாங்க அப்படி தான் விஷ்ணு சொல்கிறாரு அப்படின்னா நான் ஒரு பிவெட்டல் ரோல்னு சொல்கிறதா அதை பற்றி சொல்ல வேண்டாம்னு சொன்னார் அவர் ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க இந்த படத்தில் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லாதீங்க நீங்கள் தான் ஹீரோயினை கடத்திட்டு போகிறவர் சாரி சாரி விஷம் விஷ்ணு ரியலி சாரி ஐ லெட் அவுட் தி எத்த கேட் ஓட த பாய் அதை கூட்டிகிட்டு போய் டார்ச்சர் பண்ணி அதையும் சாரி அதையும் சொல்லிட்டேண்ணா சொல்ல வேண்டாமா எதாச்சும் எதும் சொல்ல சொல்லுங்கள் என்ன வேணால் சொல்லுங்கன்றீங்களேன் ஸோ அதனால் கடத்திட்டு போயிட்டு கிட்டத்தட்ட சுவிட்சர்லேண்ட் அப்புறம் வந்து லிஸ்பன் அதுக்கப்புறம் இங்கே இங்கேலாம் கூப்பிட்டு போனார் அசர் பைஜான் வேறு போனார் நினைக்கிறேன் இவ்வளோ இடத்துலாம் நான் கூட்டிகிட்டு போயிருக்கேன் அவ்வளோ கூட சுற்றி காமிச்சிருக்காங்க அதனால் அங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கோம் இந்த ஒர்க்கிங் விஷ் வித் விஷ்ணு ஜோக்ஸ் பாட் குஷ்பு வந்து கைது செய்து உள்ளே இருக்காங்க ஆனால் அவங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு வரல ஆனால் விடுவிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்க ஷி இஸ் ஆன் த வே பட் இப்போ இங்கே வருவாங்களான்னு எனக்கு தெரியாது ஸோ இட்ஸ் ஒண்டர்ஃபுல் டீம் ஒர்க்கிங் வித் விஷ்ணு ஆகாஷ் அதித்தி சங்கா ஸ்னேகா மிஸ்டர் பிரிட்டோ அண்ட் மிஸ்ஸஸ் மீன் லைக் ஃபேமிலி அண்ட் மிஷேல் ஆஃப்கோர்ஸ் சுற்றிட்டு இருக்காரு அங்கே உட்காந்துருக்காரு ஸோ இட் இஸ் அ கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஃபீலிங் அண்ட் வெரி டிஃப்ரெண்ட் ரோல்னு சொல்லலாம் அப்படின்னா வெரி ஸ்மால் கேமியோ அந்த ஃபிலம் அண்ட் டிஃப்ரெண்ட் ரோல் சொல்ல விஷ்ணு கேட்டேன் இதை நான் பண்ணணுமான்னு கேட்டேன் நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னார் அண்ட் ஒன்லி ஒரு வருத்தம் என்னென்னா வந்து என் கூட வந்து ரெண்டு மூணு ஹீரோயின்ஸ் அடிச்சிருக்காங்க வெரி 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 அப்செட் தட் தேர் நாட் ஹியர் தேர் நாட் பின் க்ளோ டவுன் என்ன சொல்லுறீங்க பாலா கண்டிப்பாக சார் ஏன்னா அவங்களை வர வைக்கிறேன்னு சொல்லி ஸ்ரேகா சொல்லி ப்ராமிஸ் பண்ணிவிட்டு ஷிஸ் நேம் பண்ணிட்டு ஆண்ட்ரி ஆனா ஆண்டினாஸ் நாட்டியா பிளஸ் போர்ச்சுகீஸ் லாங்குவேஜ் எல்லாம் பேச வச்சு டப் பண்ணி கஷ்டப்பட்டு அவங்கள லவ் பண்ண வச்சாங்க அதெல்லாம் பண்ணேன் நான் இல்லை சினிமாவில் சொல்கிறேன் ஆனால் அவங்க இங்கே வரலன்றது ரொம்ப பெரிய கஷ்டம் அப்புறம் வந்து கல்கி கோச்சிலுங் கண்ணே காட்டில எனக்கு இதுலாம் நடந்திருக்கு இந்த படத்தில் அதனால் ஒன் அதனால அஃப்கோர்ஸ் யுவன் ஆஃப் ஆல் தீரோ ஆஃப் த டே யுவன் இஸ் ஆன் இஸ் வே ஹியர் இவனோட முதல் படம் பண்ணது ரொம்ப சந்தோஷம் இவன் வாஸ் இன்ட்ரடியூஸ் த்ரூ அரவிந்தன் அண்ட் கிரேட் மியூசிக் டைரக்டர் லெஜன்ஸ் அப் ஒர்க் திலம் அண்ட் என் கேமராமேன் ஸ்டன்ட் கோரியோகிராஃபர்ஸ் எவ்ரிபடி ஒரு டான் கிரேட் ஜாப் அண்ட் ஆகாஷ் அன் வெரி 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 வெல் ஆகாஷ் வந்து முதல்ல வந்து ஒரு சீனில் முன்னாடி நிற்கும் போது அப்படியே என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு அது கேட்டுட்டு இருந்தார் இதே நிலம தான் எங்களுக்கும் இருக்குது ஈவன் டுடேன் ஐ கோார் ஃபிலம் ஃபிலிம் டு ஷூட் இட்ஸ் டே ஆஃப் நீங்க நான் நேசிப்பீங்கன்னு சொல்லி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் ஒரு நிமிஷம் யாரு குழு சார் அவங்கள போய சொல்லிட்டு உங்கள உங்களுக்கு போய் சொல்லிட்டு இப்போ சொல்லுங்க சார் ஆக்சுவலா சார் நிறைய விஷயங்கள் எனக்கு கேக்க பயமா இருக்கு ஏன்னா லஞ்சுக்கு அப்புறம் கெமிஸ்ட்ரி பீரியட்ல வந்த மாதிரி எனக்கே நிறைய குழப்பமா இருக்கு இங்கிலீஷ்ல எல்லாம் பேசுறீங்க பட் அதனால நான் உங்கள்ட்ட இங்கிலீஷ் பேசுறது ஆங்கிலத்துல தான் பேசுறேன் சார் ரெண்டு ஒண்ணு தான் ரெண்டு ஒண்ணு தான் சார் குழப்பி பார்க்கணும் கரெக்ட் சார் கரெக்ட் சார் ஆக்சுவலா சார் என்ன என்டர்டெய்னரா கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன் சொல்லுங்க சூப்பர் சார் ஆக்சுவலா நீங்க ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு சார் பசங்க எல்லாருக்குமே தென் நவ் அதுக்கு மிக பெரிய ஏன்னா அத்த பொண்ணே வேணான்னு சொன்ன சிண்டராசா இருந்து மொத்த பசங்களும் விரும்புற ஐஸ்வர் நாய்க்கே பேரா பெரிய நடிச்சிட்டீங்க சார் ஆக்சுவலா சார் நான் நிறைய ஆர்டினன்ஸ் பண்ணிருக்கேன் அதர்வா சார் எல்லாருமே ஒரு கெஸ்ட் கிட்ட வராங்கன்னா தம்பி கொஞ்சம் கேள்வி கேட்க சீக்கிரம் முடிச்சிட்டு அப்படின்னா சொல்லுவாங்க ஆனா முதல் முறையா சார் என் காதுக்கு வந்துட்டு டே அந்த பொண்ணு செட் ஆயிடுச்சா உனக்கு அப்படின்னாரு எனக்கு தெரிஞ்சு அடுத்த ஜென்மத்திலேயாவது நான் உங்களுக்கு

அதான் சார் அடுத்த ஜென்மத்தில அத்த பண்ண பிறந்து நீங்க என்ன கல்யாணம் பண்ணி தான் அத்த பண்ண பார்க்க போறீங்களா ஒரு பேண்டஸ் கிளாரிட்டியா பேசுங்க பாலா இல்ல சார் ஃபேன்டசியா சொல்றேன் சார் ஃபேண்டஸியா என் அத்தை பண்ண லவ் பண்றீங்களா இல்ல சார் உங்க அத்தை பண்ண நான் பிறந்த என்ன நீங்க லவ் பண்ணுவீங்களா கொலப்புறாரு வைல்ட் ஃபேண்டஸியா இருக்கு கொஞ்சம் ஒரு ஃபேண்டஸி சார் ஃபேண்டஸி பட் நான் ஆல்வேஸ் ஐ லவ் யூ சார் உங்க வீடியோ ஐ லவ் யூ டு டு நிறைய பாத்துக்கோங்க